இந்த லைவ் வீடியோல இப்போ கனெக்ட் ஆகிருக்கிறது நாங்கள் இருக்கிற வீட்டு வாசல்ல இப்போ 11:10ல இருந்து ஒரு 3 தடவை கிட்ட காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேக்கு. நாங்கள் என்னது யார் அப்படின்னா, பொதுவாக நம்மளுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா காலையில தான் வருவாங்க. அது போக எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லிட்டு தான் வருவாங்க. இதுல எந்த சத்தமும் இல்லை. இப்போ அடுத்தது வந்து நீங்க யார் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துல நீங்க பார்க்க போறீங்க. அதுக்காக தான் இந்த லைவ் வீடியோ. இந்த லைவ் வீடியோல இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து தைரியமா செயல்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த லைவ் வீடியோ இப்போ எடுக்கிறதே காரணம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லயும் எந்த இது நடந்துச்சுனாலும் நீங்க வந்து தைரியத்தோட செயல்படணும். அப்படிப்பட்டவங்கள சும்மா விடக்கூடாது, பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த லைவ் வீடியோ. ஹாய், பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். இது வந்து எப்படின்னா, நாங்கள் இருக்கிற வீட்டு வெளியே வந்து இப்போ நாங்கள் ஒரு இப்போ மணி எடுத்துட்டிங்கனாலே இப்போ தெரியும், 11:30 கிட்ட ஆயிட்டு, 11:30 ஆக போகுது. இந்த சமயத்தில் தொடர்ச்சியாக அடிச்சிருக்கிற சத்தம் கேட்டுட்டு இருக்கு. நம்மளுக்கு வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே வெளியே தான் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம அதனால தான் என்ன பண்ண போறோம்னா, அந்த இருக்கிற நபரையும் சேர்த்து நம்ம இப்போ காமிக்க போகிறோம் நம்ம வீடியோவில். அதையும் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருடைய இந்த வெளியே வந்து இதுக்கு இப்போ தான் என்னன்னா தொடர்ச்சியாக 3 தடவை கிட்ட காலிங் பெல் அடிக்கிற மாதிரி ஆகிட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்க சமயத்தில் திடீர்னு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கலாம் இருக்கக்கூடாது. யார் வந்தாலும் சரி, நைட்டு வந்து நம்மளுக்கு தெரியாதவர்கள் வந்தாலே நம்ம திறக்க மாட்டோம். அப்படி இருக்க சமயத்தில் சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி பெல் அடிச்சுட்டா உடனே ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. இப்போ என்ன வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ இன்னொருக்கா வந்து பண்ண சமயத்தில் நம்ம லைவாக இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும் உங்கள் எல்லாரோட அப்படின்றதுக்காக தான் இந்த லைவும். ப்ளஸ் இந்த மாதிரி தைரியமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த லைவ் வீடியோ உங்களுக்காக.
என்ன அடிச்சா போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிடு. நம்ம தான் நல்லா இருக்காது.
ஆமாம், எங்கள் அம்மா சொன்ன மாதிரி என்னொருக்கா அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும். லைட் எல்லாம் போட்டிருந்து நம்ம முழிச்சிருக்க சமயத்துல இந்த மாதிரி அப்படின்னா அதுக்கப்புறம் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும்னு. இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஊரும் கிடையாது, ரொம்ப இதுவும் கிடையாது. ஹாய்ன்னு சொல்லி ரோஹித் ஐடியிலேருந்து பண்ணியிருக்கீங்க. ஹாய். இப்படி இருக்க சமயத்திலேயே அதுவும் எங்கள் வீட்டில் ஆம்பளை ஆட்கள் இருக்காங்க. அப்படி இருக்க முந்தையே எப்படி அப்படின்னா தனியாக இருக்கிற வீட்டிலலாம் எப்படி இருக்கும்னு பாருங்க. அனில்குமார், அமித்குமாரா? எஸ், அமித்குமார் ஐடியிலேருந்து ஹலோ அப்படின்னு அனுப்பியிருக்கீங்க. அப்படி இருக்க முந்தையே மற்றவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க.
कैसे हो? मैं अच्छी हूँ.
மாடியில் தொப்பு தொப்புன்னு நடக்குது.
இப்போவும் எடுத்துட்டிங்கன்னா மாடியில் ஏறுறது இறங்குறது அந்த மாதிரி இதெல்லாம் கேட்டுட்ருக்கு. அதோட என்னென்னா நம்ம வீட்டில் வந்து பெல் அடிச்சுட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வந்து Christy don't worry we will be there call me அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக. மாஸ் அடுத்தது நெக்ஸ்ட்டு ஹாய்ன்னு சொல்லி அலி ஐடியிலேருந்து மாசம் ஹலீலாலேருந்து போட்டிருக்கீங்க. எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை பார்த்துக்கோங்க. இன்னொரு தடவை கால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்ல தான் வேண்டியிருக்கும். அம்மா.
ஆமாம், ஆகவே கடன் கஷ்டத்தில் உட்காந்துட்டு இருக்கான். கொஞ்சம் இல்லை நீ கடவுளே, பழைய வருஷம்தான்.
நான் மொபைலு கரெக்டாக முதல்ல எடுத்திருந்தேன்னா அந்த ஆளையும் சேர்த்து காமிச்சிருப்பேன். ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு. பொதுவாக லைவ் எடுத்துட்டோம் நம்ம கனெக்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி நம்ம சாதாரண விஷயங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி லைவை நம்ம கனெக்ட் ஆக வேண்டியதாயிட்டு. ரெடியாக இருந்துக்கலே. ஆள் இருக்கிற வீட்டுக்கே எப்படின்னா பார்த்தீங்களாம்மா?
ம். ஏன்னா வட்டி வண்டியாக அரிசியும் அங்கேருந்து மூட்டை மூட்டையாக இறங்குது பாரு. சொந்த வீடு, சொந்த நிலம்.
இல்லை, நம்மள மாதிரி வீட்டிலேயே இப்படி வராங்கன்னா அப்போ பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் எப்படி போவாங்க?
ம். ஒன்றும் கிடையாது. வட்டி கட்டி வட்டி கட்டி உட்காந்துட்டு மாதம் மாதம்.
சாரி, கனெக்ட் ஆகிருக்கவங்களுக்கு நம்மளை இது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எதுவும் அவ்வளோ பேச இல்லாமல் அமைதியாக இருக்கேன். ஏன்னா அடுத்தது வந்து நம்ம இதில் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. லைவ்ல வந்து சில பேர் கேட்குறவங்களுக்கும் பதில் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். மற்றவங்களுக்கு வந்து ஏன்னா நம்ம கூட ஆள் இருந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகும், எக்ஸ்ட்ரா ஆட்கள் நிறைய பேர் இருந்த மாதிரி. அது போக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன் எந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் நம்மளுக்கு சமாளிக்கவும் தெரியணும், நம்மளுக்கு தைரியமாகவும் இருக்கணும். அந்த காரணத்துக்காக தான் இந்த லைவு. இன்னும் போகலமா, இன்னும் ஆட்கள் இறங்குன மாதிரி தெரியல.
ஆமாம், மாட்டு சத்தம் கேட்குது.
அதான்.
ஆ.
எனக்கு வராதது அப்படியே மொபைலை அங்கேயே கொண்டு போயிடலாமான்ட்டு வருது.
ஒழிச்சு விளையாடுறாரு ராத்திரி நிலா.
ம். இப்போதான் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்காக நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இந்த மாதிரி இருக்குது.
ம்.
Esther Christy.
நான் தான், நான் தான்.
ஆ.
ஏன்னா உள்ளே இருந்துட்டு வெளியே வரந்தா அதுக்குள்ளே ஆட்கள் ஓடிடுது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஹாலில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இதில் என்ன தான் கிடைக்கும் தெரில.
ம்.
அப்படின்னா தான் யாருமே வேலைக்கு போக வேண்டியது இல்லையே. எல்லாருமே யார்கிட்டயாவது திருடிட்டு ஏதாவது இதில் பண்ணிகிட்டே இருந்துடலாமே.
ம். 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 இந்த நடக்கிற நடைய பாருங்க, திம்மு திம்மு குண்டாங்கி உடம்பா இருக்கும் போல. ம்.
இவ்வளோதான் நாங்கள் உள்ளே தான் இருந்தோம். பெல் அடித்தோடனே 2 தடவை அடித்தோடனே சரி, அதான் 2 தடவை அடித்த பிறவே என்னடா இது 2வது தடவை வருது, அதுவும் இந்த நேரத்தில் வருதுன்னு நினச்சோம்.
மூணு மூணு. ம்.
அதுவும் அடிச்சுட்டு எல்லாம் ஓடியாயிருந்தது.
ம்.
இப்போ வந்து 3வது தடவையும் கூட இப்போ எடுத்துட்டா தான் மணி 11:30 ஆயிட்டே.
ம்.
அக்கா நான் கிருபா
ம்.
அண்ணா பிரச்சனைக்கு வரவா? ஏதாவது ரொம்ப பிரச்சனையாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நானே கால் பண்ணணும்னு தான் இருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து இங்கே இது வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்படி வந்து நாங்கள் வந்ததுலேருந்து இப்போ தான் அப்படி ஃபஸ்ட் டைம் வருது. அப்படி இருக்கும்போது முதல்ல நம்ம இப்படி விட்டுட்டு இருந்தோம்னா அப்புறம் எல்லா இடத்துக்கும் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு தடவை அடிக்கிறதே முதல்ல அடிச்சுட்டு இப்படி இந்த மாதிரி ஆட்கள் வர்றதே தப்பு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு. அப்படி இருக்கும்போது 3 தடவை ஆயிட்டு. இன்னொரு தடவை தான் அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு தடவை நடக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்படி மோசமாகிட்டு இருக்கும்னு நினைக்கல சத்தம்.
ம். இல்லை, நம்ம வந்து 2 வருஷம் ஆகுது.
அதான் சொல்றேன், இந்த வந்ததுல இப்பதான் அப்படி இருக்கு.
ம். 2 வருஷமா அப்படி இல்லை. மாத்திரை போடுவோம்.
இன்னொருக்கா உள்ளதுல வந்து இப்போ திருப்பி ஒருக்கா கனெக்ட் ஆகணும்னு இருக்கேன். ஏன்னா பார்க்குறவங்க பாவம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாதிரி இருக்கு.
ம்.
அதனால என்னன்னா திருப்பி வரும்போது இன்னொருக்கா கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது இன்னைக்கு சும்மாவே விடக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். இன்னைக்கு நம்மளா அவங்களான்னு பார்க்கணும். சரியா?
ம்.
இவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கும் பொறுமையாக எனக்கு கமெண்ட் பண்ணி பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். திருப்பி அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்றத அதுக்கப்புறம் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
மாத்திரை சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லு.
அதை இன்னும் கேட்டுட்டு தான் இருக்குது, இன்னும் போகல.
ம்.
சரி, திருப்பி நம்ம வீட்டுக்கு திருப்பி வருவாங்கல்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.